கேப்டன் அவர்கள் நம்மோடு இல்லை என்பதை என்ன மனம் மறுக்கிறது எப்படி பார்த்தாலும் நமக்குள் ஆறுதல் சொல்லி தேற்றிக் கொள்ள முடியவில்லை யாரும் இல்லாத காலத்தில் மாபெரும் தலைவர்களாக இருந்த ஐயா அவர்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இல்லாத காலத்தில் எண்ணற்ற பேர் வந்து கட்சியை ஆரம்பிப்பது வேறு அவர்கள் ஆளுமைகளாக அதிகாரத்தில் இருக்கிற போதே அதை எதிர்த்து துணிந்து ஒரு மாற்றத்திற்கான அரசியலை நான் கட்டி எழுப்புகிறேன் என்று வந்த ஒரு புரட்சியாளர் நம்முடைய கேப்டன் என்பதை எவரும் மறுக்க இயலாது அதற்கு ஒரு அசாத்திய துணிவு வேண்டும் முதல் தேர்தலிலேயே ஆறு விழுக்காடு வாக்கை தொற்று பிறகு அதற்கு பிறகு பாராளுமன்ற தேர்தலில் பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு வாக்கை தொட்டு தனித்து நின்ற ஒரு பெரும் போர் வீரன் என்றுதான் சொல்ல வேண்டும் அந்த துணிவு இங்க யாருக்கும் இருக்க வாய்ப்பில்லை மழையோ புயலோ வெயிலோ பணியோ எதையும் கடந்து போவார் இங்கே நிற்கிற அன்பு சகோதரனுக்கு தெரியும் பல இரவுகள் உறங்காமல் படத்தை நடித்து முடித்து கொடுத்த கடும் உழைப்பாளி கடுமையான உழைப்பாளி அவரை பார்க்கிற போது இதுவரைக்கும் இந்த பின்னங்காலை வீசி பேக்கைக்கு அடிக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் எந்த நடிகரும் இல்லை அந்த காலின்று அசைவின்று கிடைப்பதை பார்க்கிற போது புரட்சிகரமான எண்ணற்ற வசனங்களை கையை உயர்த்தி விரலை நீட்டி பேசி அந்த கைகள் மடக்கப்பட்டு கிடக்கிற போது அழகு தமிழால் ஆவேச தமிழை அள்ளி வீசிய அந்த வாய்கள் மூடி மவுனித்து கிடக்கிறதை பார்க்கிற போது மனது பெரிதும் துயருத்து நொறுங்குகிறது எவ்வளவு தூரம் நடந்து கடந்து பயணித்து வந்த ஒரு பெருமகன் எந்த பின்புலமும் இல்லாமல் திரையுலகிற்கு வந்து சாதித்து தான் வாய்ப்பு பெற அலைந்தது போல வருங்கால தலைமுறை வாய்ப்பு பெற அலையக்கூடாது என்பதற்காக திரைப்பட நிறுவனத்தை தொடங்கி பல்வேறு இளைய கலைஞர்களுக்கு இயக்குனர்களுக்கு வாய்ப்பளித்த ஒரு பெருமகன் நான் அறிந்தவரை அமைச்சராக இருந்து மனுக்களை பெற்று மக்களின் குறைகளை தீர்த்தவர்களை தீர்த்தவர்களை விட ஒரு நடிகராக இருந்த அவர் மனுக்களை பெற்று மக்களின் குறைகளை தீர்த்தது சொல்லி முடியாது நீங்கள் ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும் என அன்பு மக்களே என் அருமை சொந்தங்களே நம்முடைய கேப்டன் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி நிர்வாகத்தை செய்தவர் அல்ல அவர் தொட்ட உயரம் என்பது எதிர்கட்சி தலைவர் வரைக்குத்தான் ஆனால் மண்ணை வென்று அதிகாரத்தில் அமரவில்லை ஆனால் எத்தனை லட்சக்கணக்கான மக்களை வென்று அவர்கள் இதய சிம்மான சிம்மாசனத்தில் அரியணையிட்டு ஆட்சி செய்கிறார் என்பதை நீங்கள் பார்க்க முடியும் அவர் நலத்திட்டங்களை தீட்டி சட்டங்களை ஏற்றி மிக்சி தருகிறேன் கிரைண்டர் தருகிறேன் அண்டா தருகிறேன் குண்டா தருகிறேன் என்று இலவச அறிவிப்புகளை அரைத்து மக்களின் மனதை வென்றவர் அல்ல இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் ஒரு மனிதனின் இறுதி பயணத்தில் கூடியிருக்கிறார்கள் என்றால் எத்தனை லட்சக்கணக்கான மக்களின் இதயத்தை வென்றிருக்கிறார் என்பதை நீங்கள் இதிலிருந்து அறிந்து கொள்ள முடியும் என் அன்பிற்குரிய மக்களே என் அருமை சொந்தங்களே கேப்டன் நல்ல மனிதர் என்ற வார்த்தையில் சுருக்கிவிட முடியாது ஆக சிறந்த மனிதன் ஒரு தெய்வம் எப்படி வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானூரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் என்று வள்ளுவ பெருமகனார் தன் மறைமொழியில் நமக்கு போதித்திருக்கிறார் தெய்வம் என்பது எப்படி உண்டாகிறது உருவாகிறது என் அன்பிற்குரியவர்களே என் அருமை உடன் பிறந்தார்களே ஒரு மனிதனை நல்லவர் நல்ல மனிதன் ரொம்ப நல்லவர் ரொம்ப ரொம்ப நல்ல மனிதர் அதற்கு மேலே வார்த்தை இல்லாத போது மனிதன் சொல்கிறான் அவன் தெய்வம் அப்பா என்று அப்படி தெய்வமாகி போனவர் நம்முடைய கேப்டன் அவர்கள் என்பதை எவரும் மறுக்க முடியாது பசித்தவனுக்கு உணவிட்டவன் அவன் பார்வையில் தெய்வம் படிக்க நீ வழியின்றி நிற்பவனுக்கு படிக்க வைத்தவன் அவன் பார்வையிலே தெய்வம் வேலையின்றி அலைந்தவனுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்தவன் அவன் பார்வையிலே தெய்வம் அப்படி பல கோடிக்கணக்கான மக்களின் இதயங்களில் வாழ்கிற தெய்வம்தான் நம்முடைய கேப்டன் என்பதை யாரும் மறுக்க இயலாது மறுக்கவும் முடியாது அந்த மகத்தான மாபெரும் மனிதன் நடிகர்கள் அவரை போல பல ஆயிரம் பேர் தோன்றலாம் அவரை போல நடிக்கலாம் ஆனால் அவரை போல இன்னொரு ஒரு சிறந்த மனிதன் பிறப்பது என்பது அரிதனும் ஆக பெரிய பண்பாளர் ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சிறியவன் இவன் புரொடக்ஷன் பாய் ஆயிருச்சே சோறு போடுகிறவன் ஆயிடுச்சு இவன் ட்ராலி தாள் ட்ராலி தள்ளுறவன் இவன் வந்து டச் அப் பாய் ஆயிடுச்சு இவன் லைட் மேன் ஆயிடுச்சு எந்த பாகுபாடும் கிடையாது எல்லாரும் அவருக்கு சமம் தான் அவர் என்ன உணவு உண்கிறாரோ அந்த உணவு அடுத்தவர் தட்டில் இருக்குதா என்று பார்க்கிற ஒரு பெருந்தகையாளன் பேரன்புக்காரர் நபிகள் நாயகம் சொல்கிறார் அடுத்தவன் பசித்து இருக்கும்போது உணவு உண்ணாதீர்கள் என்று அடுத்தவர் பசித்திருக்கும் போது இல்லாத நபிகள் நாயகன் மொழி வழி வாழ்ந்த பிறந்தகை நம்முடைய கேப்டன் அவர்கள் என்பதை எந்த மகனும் அவரை அறிந்தவர் மறுக்க முடியாது இவ்வளவு பேரும் அவருடைய ரசிகர்கள் அல்ல ஆனால் அவர் நல்லவர் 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 என்ற செய்தி பரவி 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 மக்களின் மனதில் நிரந்தரமாக ஒரு இடத்தை பிடித்து வாழ்கிற நம்முடைய கேப்டன் அவர்கள் அவரை தமிழ் சமூகம் கடைசி தமிழன் இருக்கிறவரை அவருடைய நினைவும் இருக்கும் அவருடைய புகழும் இருக்கும் எனவே அப்படிப்பட்ட ஒரு மகத்தான மனைவி மகனை நாம் இழந்திருக்கிறோம் என்ற துயரம் நம்மளை ஆட்டி படைக்கிறது அவரை இழந்து வாடுகிற அந்நியார் அன்பு தம்பிகள் விஜய் பிரபாகரன் சண்முக பாண்டியன் என்னுடைய அருமை சகோதரர் சுதீஷ் அவருடைய குடும்பத்தார் உறவினர்கள் நண்பர்கள் கோடானகோடி கேப்டன் அவர்களுடைய ரசிக பெருமக்கள் தமிழ் கூறும் நல்லுலகத்தார் அனைவருக்கும் என்னுடைய ஆறுதல் என் நெஞ்சம் நிறைந்த என்னுடைய அண்ணன் அன்பு கேப்டன் அவர்களுக்கு என்னுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறேன் நன்றி வணக்கம்